வாங்க வாங்க பரம்குமார், வாங்க வாங்க வாங்க. Welcome welcome welcome. சாப்பிட்டாச்சா சந்தோஷ் குட்டி? ஹாய் சந்தோஷ் குட்டி, ஹாய் ஹாய், welcome welcome. வாங்க வாங்க. இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் பரம்குமார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் சந்தோஷ் குட்டி. I'm first, நீங்கள் தான் ஃபஸ்ட்டா? Welcome welcome. Hi madam, என்ன ஃபஸ்ட் லைவ் வரல? ஏன் ஃபஸ்ட் லைவ் தெரிலப்பா, ஏதோ ஒய்ஃபை லோடிங் ஆயிருக்கும் போல், அதனால கட் பண்ணிட்டு திருப்பி வந்தேன். கேஸே பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமாம் சந்தோஷ் குட்டி, நீங்கள் தான் வரதே இல்லை நம்ம லைவுக்கு. அதான் சார் ரொம்ப பிஸி ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் சந்தோஷ் குட்டி. நான் டெய்லி லைவ் வந்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வர மாட்டேங்கிறீங்க. ஷபீஷ் ஹாய் அக்கா, நான் ரொம்ப நாளைக்கு பிறகு உங்கள் லைவுக்கு வந்திருக்கேன் அக்கா. ஆமாம், எங்கே போனீங்க? ரொம்ப பிஸியா தம்பி? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு சந்தோஷ் குட்டி. உடம்புக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? சாமிக்கலா வா தம்பி வா தம்பி. Hi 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 hi. Rose milk hi செல்லம், ஹாய் ஹாய். வாங்க வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் welcome welcome. அப்படி இல்லைப்பா, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்படியா, என்னாச்சு உடம்புக்கு? ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் தான் ஊருக்கு வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கு உடம்பு? Honey voice please. Honey வாய்ஸில் தான் பேசிகிட்டு இருக்கேன். சபீஷ் ஓமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எஸ் மக்களே, லைவ்ல இருக்கிற எல்லாரும் மறக்காம உங்க ஸ்க்ரீனை கொஞ்சம் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மக்களே. ஓ, இன்னைக்கு சண்டேவா? பரவாயில்லக்கா. சாப்பிட்டீங்களாக்கா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான். இன்னும் சாப்பிடல போல அக்கா. ஆமா, இன்னும் சாப்பிடல. இப்பதான் டியூட்டி முடிச்சு டைரக்டா வரேன். ஹெட் பெயின் வந்து ஸ்கேன் எடுத்தப்போ ஸ்பெக்ஸ் போட்டிருக்கேன். ஓ அப்படியா? Okay okay. அப்போ நார்மல் வாய்ஸ் எப்படி? ம்ஹும்.
நார்மல் வாய்ஸ் வந்து நார்மல் வாய்ஸ் கேட்காத வரைக்கும் நல்லது. நான் பார்த்தேன் மேடம் டுடே உங்களை மேரியட் ஹோட்டலில் பார்த்துட்டீங்களா? ஒரு வழியா என்னைய? ஏன் இன்னும் சாப்பிடல? இனிமேல் தான். இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு வரேன்ப்பா. இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் இருக்கிற எல்லாரும் மறக்காமல் ஸ்க்ரீனை கொஞ்சம் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Sisters Vibe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க மக்களே. Husky voice. லைவ்ல இருக்கிற எல்லாரும் மறக்காம ஸ்க்ரீனை கொஞ்சம் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சிஸ்டர் வைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க மக்களே. தர்ணேஷ் ஹாய் ஹாய். லைவ்ல இருக்கிற எல்லாரும் மறக்காம ஸ்க்ரீனை கொஞ்சம் டபுள் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சிஸ்டர் வைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க மக்களே. அழகா இருக்கீங்க. Thank you, thank you. என்னோட லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வாட்சிங்க. Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. லைவ்ல இருக்கிற எல்லாரும்.